ம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேமம் கிராமத்தில் ஒரு தவறான செய்தி ஒன்று பரவிக்கிட்டு இருக்குது.
எப்படிலாம் தாத்தாவை நிரூபிக்கிறதா இருக்கு. மெதுவா போங்க, மெதுவா போங்க, பொறுமையா போங்க, பொறுமையா போங்க.
அதை தவறு, உண்மை இல்லை அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது போன ஞாயிற்றுக்கிழமை நடந்ததாக இந்த வீடியோவை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்து அந்த வீடியோவை போட்டிருக்கேன். கரெக்டாக நீங்கள் எதையும் பார்க்க வேணாம்.
ஒரு நிமிஷம் அப்படியே திருப்பி இந்த பக்கம் இந்த பக்கம்
அந்த ரோடு ஒன்று ஃபஸ்ட்டு பாயிண்ட், அந்த ரோடு. ரெண்டாவது பாயிண்ட் அந்த காம்பவுண்டு செவரு.
எடுத்துட்டியா?
மூணாவது பாயிண்ட் அந்த காம்பவுண்டு செவுத்துல உள்ள லைட்டு.
இப்போ
அந்த லைட்டு இந்த காம்பவுண்டுக்கும் அந்த காம்பவுண்டுக்கும் இருக்கான்னு பாருங்கள்.
ஏன்னு வச்சுக்கயேன், அந்த வீடியோவில் காம்பவுண்டு லைட் எரியுது.
அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த வீடியோ உண்மையா பொய்யாங்கிறது. தயவு செஞ்சு இந்த வீடியோவை நம்ப வேண்டாம் அப்படின்னு நான் என்னுடைய யூடியூப் சேனல் LEO Vlog மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
சரியா?
அதெல்லாம் ஒரு கதை. இதெல்லாம்.